ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோலாம் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோ கிட்ட எனக்கு அந்த பீச் மரத்தோட மரக்கட்டை வேணும், நீ தரியா நான் இளவரசர் கிட்ட போய் கேட்கவா அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது, யாரும் உனக்கு தர மாட்டாங்க, இப்போ அது எதுக்கு உனக்கு அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது. சரி அந்த பொம்மை கடையில் நிறைய இருந்துச்சு, நான் அங்கே போய் எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் ஓடிடுறா. இப்போ அந்த இடத்துக்கு யூ வரான். என்னாச்சு அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, இளவரசியோட பணி பண்ண யாரோ கொன்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறான். இப்போ அப்படியே கட் பண்ணி இளவரசியை காமிக்கிறாங்க. அவ ரூம்ல உட்காந்துட்டு என்ன போன பணி பண்ண இன்னும் காணுமே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு இளவரசர் தான் வராரு. யார் தேடிட்டு இருக்க? உன்னோட பணி பண்ண யாரோ கொலை பண்ணியிருக்காங்க, அவ செத்து போயிட்டா, சொல்லு, நீ என்னமோ ஒன்று பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு இளவரசன் கேட்குறான். இல்லை நான் எதுவுமே பண்ணல, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு இளவரசி சொல்றா. இங்க பாரு, ஒழுங்கா உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி இளவரசன் கேட்டதும் இப்பதான் இளவரசி சொல்ல ஆரம்பிக்கிறா. இந்த மாதிரி அந்த பொம்மை கடைக்கு நான் ஒருக்கா போனேன், ஆனா என்னோட கண்ட்ரோல் இல்லாமலேயே ஒரு பொம்மையை நான் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தேன். அந்த பொம்மையை நான் எப்பெல்லாம் பார்க்கணும், கொஞ்ச நேரத்துக்கு நான் என்ன பண்றேன், எங்க இருக்கேன், எதுவுமே எனக்கு தெரியல. அந்த பொம்மை ஏதோ தப்பா இருக்குங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சது. அதனாலதான் அதை என் பணிப்பெண் கையில கொடுத்து அதை தூர போட்டுவான்னு சொன்னேன் அப்படின்னு இளவரசி சொல்றா. இதை இளவரசர் அமைதியா கேட்டுட்டு இருக்கான். இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோயினை காமிக்கிறாங்க. அந்த பொம்மை கடைக்கு வந்து எனக்கு அந்த ஒரு மரக்கட்டை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறா. அது இருக்கான்னு தெரியலையம்மா, இரு தேடி பார்த்து சொல்றேன் அப்படின்னு கடைக்காரர் சொல்றாரு. உங்களுக்கு எதுக்கு சிரமம், நானே தேடிக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் ஓடி போயிடுறா. அப்படி கட் பண்ணி ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோ கிட்ட யூ வந்து பேசிட்டு இருக்கான். இந்த மாதிரி இப்போ பத்து நாளைக்கு முன்னாடி இறந்து போனார்ல, அவங்களோட ஒய்ஃப் வந்தாங்க, ரொம்பவே அழுதுட்டு இருந்தாங்க, எங்களுக்கு குழந்தை கூட இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றான். இதை கேட்டுட்டு ஹீரோக்கு சந்தேகமா இருக்கு, குழந்தை இல்லாத ஒருத்தன் யாருக்காக பொம்மை வாங்க பொம்மை கடைக்கு போயிருப்பான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோயினை காமிக்கிறாங்க. இவ பொம்மை கடைக்கு வந்தாலையா, அங்க இருக்க ஒரு ரூம்குள்ள வர்றா. அந்த ரூம்குள்ள இளவரசி கிட்ட இருந்துச்சு இல்லையா, அதே மாதிரி ஒரு பொம்மை இருக்கு. ஹீரோயின் என்னமா இருக்கும் அப்படின்னு அதை உத்து பார்க்கும்போது அந்த ஃபேஸ் வேற பிளிங்க் ஆகுது. ஹீரோயினுக்கு புரிஞ்சிருது, அந்த அஞ்சு கலர் கல்லுல ஒரு கல் இன்னொரு கலர் கல் உள்ள இருக்கு அப்படிங்கிறத. அவ அதை கையில எடுத்துட்டு கிளம்பலான்னு நினைக்கும் போது அந்த கடைக்காரர் உள்ள வராரு. என்னம்மா தேடின கட்டை கிடைச்சதா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இல்ல கிடைக்கல, நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்றா. உடனே அந்த கடைக்காரர் கதவை சாத்திட்டு, என்ன வந்து வந்து எல்லாரும் என் பிள்ளைய வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கீங்க, என் பொண்ணு உங்களுக்கு என்ன பாவம் பண்ணா அப்படின்னு கேட்கிறாரு. என்ன உங்க பொண்ணா, யார் அது அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கும்போது, அதான் உன் கையில வச்சிருக்கியே அப்படின்னு சொல்றாரு. அவர் அந்த பொம்மை தான் அவர் பொண்ணுன்னு நினைச்சு சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஹீரோயினை அந்த ஆளை அட்டாக் பண்றாரு. ஹீரோயின் அப்படியே எஸ்கேப் ஆகி வெளியே ஓடி வர்றா. ஆனா அவர் ஹீரோயினை பிடிச்சிடுறாரு. ஹீரோயினை அடிக்கலான்னு போகும்போது அந்த இடத்துக்கு ஹீரோ வந்துடுறான். ஹீரோவை பார்த்ததுமே ஒரு கத்தி எடுத்து ஹீரோயின் கழுத்துல வச்சுட்டு, நீ கிட்ட வந்தா நான் இவ்வளவு கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா அந்த கடைக்காரர். ஆனா ஹீரோயின் அந்த கடைக்காரர் கையை கடிச்சு விட்டுட்டு அங்கிருந்து ஓடி வந்துடுறா.
இப்போ ஹீரோ போய் அந்த கடைக்காரரை பிடிச்சிடுறாரு. அந்த இடத்துக்கு எல்லாருமே வந்துடுறாங்க. ஏன்னா இளவரசன் கிட்ட இளவரசி சொல்லியிருப்பா இல்லையா, அதனால இளவரசனுமே அங்கே வந்துடுறாங்க. வந்ததுமே ஹீரோயின் கிட்ட தான் உனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு இளவரசர் கேட்குறாரு. எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. ஹீரோ அந்த கடைக்காரன்ட்ட கேட்குறான், அப்போ நீ தான் அந்த பத்து நாளைக்கு முன்னாடி அந்த ஆளை கொண்டது நீ தான், இளவரசியோட பணிப்பெண்ணை கொண்டது நீ தானா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது ஆமா நான் தான் கொன்னேன் அப்படின்னு அந்த கடைக்காரன் ஒத்துக்கிறான். அதே நேரத்தில் யூ வந்து அந்த பொம்மையை பார்க்குறான். அப்படியே அவன் ஸ்டக் ஆயிடுறான். இப்போ அவன் கண்ட்ரோல் மீறி அவன் என்ன பண்ணுறான்னு தெரியாம இளவரசர் அட்டாக் பண்ண போயிட்டு இருக்கான். கரெக்டாக ஹீரோ தான் யூவை பிடிச்சி இழுக்கிறான். இப்போ இளவரசர் கத்துறாரு, இவனுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி. ஆனா ஹீரோயின் கவனிச்சிடுறா, அந்த பொம்மை தான் வந்து பிளிங்க் ஆயிருக்கு, அதனால தான் இப்படி ஆயிருக்கு அப்படிங்கிறத. ஹீரோ என்ன சொல்றான் அப்படின்னா, சில வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல நிறைய தீ பிடிச்சது, அதுல இந்த பொம்மை கடைக்காரரோட பொண்ணுமே இறந்து போயிட்டா. அந்த பொண்ணோட ஞாபகத்துலதான் இவர் நிறைய பொம்மையை செஞ்சு வித்துட்டு இருக்காரு, இதுலதான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்றான். இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோ ஹீரோயின் வீட்டுல இருக்கிறத காமிக்கிறாங்க. கூடவே அந்த பொம்மையை எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஹீரோயின் அந்த பொம்மையை தொட போறான். ஆனா ஹீரோ சொல்றான், தொடாத, அந்த பொம்மையில ஏதோ பிரச்சனை இருக்கு, கிட்ட போகாத அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது அந்த பொம்மையில பேயும் இல்லை ஆவியும் இல்லை, அதுக்குள்ள இருக்கிறது இந்த அஞ்சு கலர் கல்லுல ஒரு கல்லு தான் இருக்கு, அதுல ஏதோ மந்திரம் போட்டிருக்காங்க, அதனாலதான் இந்த பொம்மை மத்தவங்களை வசியம் பண்ணிட்டு இருக்கு, மத்தபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு கொஞ்சம் மந்திரம் தெரியும், அதை வச்சு நான் இதை சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ஏதோ ஒரு மந்திரம் போட்டு அந்த பொம்மையை ரெண்டா கட் பண்ணிடுறா. இப்போ அந்த பொம்மைக்குள்ள இருக்கிற ஸ்டோனு கீழே விழுந்துருது. அதை ஹீரோயின் எடுத்துக்கிறா. அதை ஹீரோயின் எடுத்துக்கிட்டதுமே ஹீரோயினுக்கு நல்லாவே காது கேட்குது, தூரத்துல பேசுறது கூட நல்லா தெளிவா கேட்குது. அதே மாதிரி ஸ்மெல்லிங் சென்ஸும் நல்லா ஜாஸ்தியா இருக்கு. இதை ஹீரோவும் கவனிச்சிடறான். உடனே ஹீரோயினை கண்ணை கட்டி கூட்டிட்டு வந்து ஒவ்வொரு பொருளா எடுத்து ஹீரோயின் மூக்கு கிட்ட வைக்கிறான். ஹீரோ ஹீரோயின் கரெக்டாக ஸ்மெல் பண்ணி கண்டுபிடிக்கிறா. உடனே ஹீரோ சொல்றான், பரவாயில்ல உனக்குள்ளேயே நிறைய திறமை இருக்கு, அதே நேரத்துல நான் உன்னை ஒரு மான்ஸ்டர் நினைச்சேன், அதனால அதுவும் கன்ஃபார்ம் ஆன மாதிரி தான் இருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்றான். என்ன சொல்லிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது, நீ ஒவ்வொரு கல்லா எடுக்கும் போதும் உன்னோட சக்திகள் அதிகரிச்சுட்டே இருக்கு, இதெல்லாம் வச்சு நீ என்ன பண்ண போற அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அது வந்து நான் சக்தி சேர்க்கறதுல என்னோட தாத்தா கிட்ட போகணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் என்னோட வீட்டுக்கு போகணும் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. அதே நேரத்துல நான் நிரந்தரமா இங்க பூனையாவே இருந்துருவணும்னு எனக்கு ஒரு பயமும் இருக்கு அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. அப்படின்னா நீ போகாத அப்படின்னு ஹீரோ சொல்றான். ஆமாண்டா, உன் நோய்க்கு மருந்துங்கிறதுனால உன் இஷ்டத்துக்கு என்ன இங்க இருக்க சொல்ற, சரியான சுயநலவாதிடா நீ அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு இருக்கா ஹீரோயின். யாரோ பேசுற மாதிரி இப்ப ஹீரோயினுக்கு கேக்குது. ஹீரோவை பார்த்து திரும்பி உன்னை ராஜா கூப்பிடுறாராம் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. என்ன ராஜா கூப்பிட்டாருன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஹீரோ கேட்டுட்டு இருக்கும்போதே அங்க ஒரு பணியாள் வர்றாரு. உங்களை ராஜா கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோ கையில ஒரு கடிதத்தையும் கொடுத்துட்டு போறாங்க. ஹீரோவும் அதை பிரிச்சு படிச்சுட்டு இருக்கான். ஹீரோயின் அதை எட்டி எட்டி பார்த்துட்டு, நான் தான் சொன்னேன்ல உன்னை ராஜா கூப்பிட்டாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அடியே லூசு, என்ன மட்டும் கூப்பிடல, உன்னையும் சேர்த்தான் கூப்பிட்டுருக்காங்க, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இப்ப அரசரை பார்க்க கிளம்பி போயிட்டு இருக்காங்க.
ராஜா இருக்கிற இடத்துக்கு ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. இப்ப ராஜா ஹீரோயினை பார்த்துட்டு, நீ தான் அந்த புது மெடிக்கல் அசிஸ்டண்டா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனா ஹீரோயின் பயந்து போயிருக்கா. இதை ராஜா பார்த்துட்டு, நீ பயப்படாத, நான் ஒன்றும் உன்னை விசாரிக்க கூப்பிடல, என் பையனை நீ காப்பாத்துனேன்னு கேள்விப்பட்டேன், அதுக்காக தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு ஹீரோயினுக்கு உற்சாகமாயிருது. ஜாலியா மறுபடியும் பேச ஆரம்பிச்சிடுறா. ஆனா ஹீரோ கண்ணை காமிக்கிறான், ஒழுங்கா ராஜாட்ட பேசுற மாதிரி பேசு அப்படிங்கிற மாதிரி. ஆனா ஹீரோயின் அதை பத்தி கண்டுக்கல. ராஜாவே சொல்றாரு, இந்த மாதிரி மனசுல பட்டதை வெளியில சொல்ற ஆட்கள்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், அந்த பொண்ணை நீ திட்டாத, அவ அவ இஷ்டத்துக்கு பேசிட்டு போறா அப்படின்னு சொல்லிடுறாரு. சரிம்மா, உனக்கு ஏதாவது கிஃப்ட் வேணுமா, நீ இளவரசனை காப்பாத்தினல அப்படின்னு கேட்கும்போது ராஜா, நான் என்ன கேட்டாலும் தருவீங்களா, எனக்கு அந்த பீச் மரத்தோட மரக்கட்டை வேணும், கிடைக்குமா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. இதை கேட்டுட்டு ராஜாவே சிரிக்க ஆரம்பிச்சிடறாரு. என்னம்மா நீ பொண்ணுங்கன்னா நகை பணம் பொண்ணு பொருள்னு கேட்பாங்கன்னு பார்த்தா மரக்கட்டையை கேட்குற, சரி பரவாயில்லன்னு அவங்களோட பணியாளர்களை கூப்பிட்டு இந்த பொண்ணு கேட்குற மாதிரி ஒரு நல்ல மரக்கட்டையை வெட்டி கொடுத்து விடுங்க அப்படின்னு அரசர் சொல்றாரு. இதை கேட்டுட்டு ஹீரோயினும் ஜாலியாக அவங்க பின்னாடியே போயிடுறா. இதை ஹீரோ அப்படியே வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டே இருக்கான். இதை ராஜாவும் கவனிக்கிறாரு. என்னப்பா உன்னை பல வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கேன், இப்படி ஒரு பொண்ணை நீ பார்த்து நான் கவனிச்சதே இல்லை, உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி ராஜா கேட்குறாரு. ஆனா ஹீரோ அதுக்கு எந்த பதிலுமே சொல்லாம அந்த பொண்ணு ஏதாவது குறும்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க ராஜா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவன் நல்லா கையில மரக்கட்டையை வாங்கிட்டு ஜாலியா நடந்து வந்துட்டு இருக்கா. ஆனா வழியில எதையோ பார்த்து ஷாக் ஆகி பயந்து போய் நிக்கிறா. ஹீரோயின் அப்படி எதை பார்த்து ஷாக் ஆனா அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத அடுத்த பகுதியில பார்க்கலாம். பாய்.